கடலின் ஆழத்தில் அழகான பவளப்பாறைகளுக்கு அருகில் குட்டி மீன் வசித்து வந்தது. அவன் மிகவும் சிறியவனாக இருந்தான். உலகம் மிகப் பெரியதாக தோன்றியது. மற்ற மீன்கள் வேகமாக நீந்துவதைப் பார்த்து அவன் பயந்தான். அதனால் குட்டி மீன் பெரும்பாலும் தன் பவளப்பாறை வீட்டிலேயே ஒளிந்திருப்பான். நான் மட்டும் ஏன் இவ்வளவு பயப்படுகிறேன் என்று அவன் தனக்குள்ளே சிந்திப்பான். ஒரு நாள் வண்ணமயமான மீன்கள் ஒரு விளையாட்டில் ஈடுபட்டிருந்தன. அவர்கள் ஒரு பாசி நிறைந்த சுவரைச் சுற்றி வேகமாக நீந்தினார்கள். குட்டி மீனுக்கு அவர்களுடன் சேர மிகவும் ஆசையாக இருந்தது. ஆனால் நான் தவறி விழுந்தால் என்ன ஆகும் என்று நினைத்து தயங்கினான். பயம் அவனை ஒரு கண்ணுக்கு தெரியாத கயிற்றில் கட்டி வைத்தது. இதை கவனித்த பெரிய மீன் அவன் அருகில் மெதுவாக நீந்தி வந்தது. குட்டி மீனே, ஏன் தனியாக இருக்கிறாய் என்று நீந்தி வந்தது. குட்டி மீனே, ஏன் தனியாக இருக்கிறாய் என்று பெரிய மீன் அன்புடன் கேட்டது. குட்டி மீன், நான் வேகமாக நீந்த பயப்படுகிறேன் என்று மெல்லிய குரலில் சொன்னான். அப்போது அருகிலிருந்த சிப்பி வாய் திறந்து பேசியது. சிப்பி, பயப்படுவது இயல்பு, ஆனால் அதை நீ வெல்ல வேண்டும் என்று ஊக்கப்படுத்தியது. பெரிய மீன் சிரித்தது. முதலில் நீ சிறிய தூரம் மட்டும் நீந்தப் பழகு. பெரிய மீன் ஒரு சிறிய சுழற்சி நீச்சலை கற்றுக் கொடுத்தது. குட்டி மீன் முதல் முயற்சியில் தடுமாறி மண்ணில் சறுக்கினான். பரவாயில்லை, இன்னொரு முறை முயற்சி செய் என்று உற்சாகப்படுத்தியது. குட்டி மீன் ஆழமாக மூச்சுவிட்டு மீண்டும் முயற்சி செய்தான். இப்போது சுழற்சி நீச்சல் கொஞ்சம் நன்றாக வந்தது. அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி. பெரிய மீன், அருமை, இப்போது பவளப்பாறைக்கு அப்பாலுள்ள மகிழ்ச்சி. பெரிய மீன், அருமை, இப்போது பவளப்பாறைக்கு அப்பாலுள்ள அந்த குமிழியை தொட்டு வா. அந்த குமிழி ஒரு சிக்கலான பாறை வழியாகச் செல்ல வேண்டியிருந்தது. குட்டி மீன் தயங்கினான். அந்த பாறைகள் கூர்மையாக தெரிந்தன. அவன் சிப்பியையும் பெரிய மீனையும் பார்த்தான். அவர்கள் அமைதியாக காத்திருந்தனர். நான் செய்வேன் என்று மனதில் உறுதி பூண்ட குட்டி மீன் வேகமாக நீந்தினான். அவன் கூர்மையான பாறைகளுக்கு நடுவில் துணிச்சலுடன் நுழைந்து வெளியே வந்தான். குமிழியை தொட்டுவிட்டு ஒரு ஹீரோவைப் போல திரும்பி வந்தான். பெரிய மீனும் சிப்பியும் கைதட்டி அவனை பாராட்டினார்கள். தன்னம்பிக்கையுடன் குட்டி மீன் மற்ற மீன்களுடன் சேர்ந்து விளையாட நீந்திச் சென்றான். மற்ற மீன்களுடன் சேர்ந்து விளையாட நீந்திச் சென்றான்.